இங்கே பாருங்கள், மயில் ஆடிட்டுருக்கு. நானும் நடந்து போயிட்டுருக்கேன் பாறை மேலே. இந்த பாறையில் ஏறிட்டுருக்கேன். மயிலுக்கு அரிசி கொண்டு போய் வைக்க போயிட்டுருக்கேன். மயில் அழகாக ஆடிட்டுருக்காங்க பாருங்கள். சூப்பரான மலை இதெல்லாம் பாருங்கள், அழகாக இருக்குது. சூரியகிரி மலை அழகாக இருக்குது. அழகான மலை தான். மயில் ஆடிட்டுருக்கு. நான் நடந்து போயிட்டுருக்கேன் இங்கிருந்து. சாமி இந்தாங்க அரிசி, இங்கே வாங்க. இதுக்கு மேலே ஏற முடியலையே. அம்மா சாமி, எப்பா சாமி, ஐயோ. அங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ மயில் இருக்கு பாருங்க. அங்கே பாருங்க, ஆடிட்டு இருக்கு, அழகாக ஆடிட்டு இருக்கு. எப்பா எப்பா சாமி, ஏற முடியல மலை. அங்கே ஆடிட்டு இருக்காங்க பாருங்க. இந்தாங்க அரிசி, அரிசி இந்தாங்க. இங்கே பாருங்க, நிறைய மயில் இருக்கு, அழகாக ஆடிட்டு இருக்காங்க.